தூயமல்லி அரிசியின் பயன்கள். நமது பாரம்பரிய நெல்லான தூயமல்லி அரிசி 135 நாட்களில் இருந்து 140 நாட்களுக்குள் விளைச்சலை கொடுக்கக்கூடியது. அதன் தனித்துவமான வாசனைக்கு பெயர் பெற்ற தூயமல்லி அரிசி ஒரு நடுத்தர தானிய அரிசியாகும். இது மென்மையான அமைப்பு மற்றும் சற்று இனிப்பு சுவையாகவும் இருக்கும். இந்த அரிசி ஊட்டச்சத்துக்கான சிறந்த ஆதாரமாகும். இதில் அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் இரும்பு போன்ற தாதுக்கள் உள்ளன. கால்சியம் மற்றும் பொட்டாசியம் சத்துக்கள் உள்ளன. எல்லா வகை குழம்பு, கூட்டு, ரசம், மோர் என சிறப்பாக இந்த தூயமல்லி வெள்ளை அரிசி சாதத்துடன் உட்கொள்ள சுவையாக இருக்கும். இவை மட்டுமல்ல, புலாவ், பிரியாணி, தக்காளி சாதம் போன்ற சாத வகைகளுக்கும் இந்த தூயமல்லி அரிசி ஏற்றது. சிறு குழந்தைகளுக்கு ஏற்படும் பல வகையான புது புது வியாதிகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஏற்படும் சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பிற்கும் நல்ல மருந்தாக இந்த அரிசி இருக்கும்.